Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசின்னாவே நான் வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னா ஒரு புத்திசாலின்னு சொல்லிவிடுவேன். பன்னெண்டாம் இடத்தோடு குரு தொடர்பு கொள்கிறார். பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பன்னெண்டாம் இடம் தூக்கத்தை குடிக்கக்கூடிய இடமா இருந்தாலும் பன்னெண்டாம் இடம் குரு வர்றதுனால ஒரு நல்ல விரயங்கள். அதாவது பொதுவாக சுப விரயம்னா என்னங்க? சுப விரயம், பாப விரயம், கெட்ட விரயம், நல்ல விரயம், எங்களுக்கெல்லாம் ஒன்றுமே புரியலைங்க. ரைட்டு, புரியலன்னா புரியுற மாதிரியே சொல்லிடலாம். குரு பன்னெண்டில் வருவது சிறப்பு தான், ஒன்றும் கெடுதல்னா கிடையாது. மிதுனம் ஒன்றாவே ஏழாம் அதிபதி ஆறில் வருகிறார், இந்த பன்னிரெண்டில் வருகிறார். பன்னெண்டாம் இடத்தை வந்து ஆறாம் இடத்தோடு அவர் தொடர்பு கொள்கிறார். ஆறாம் அதிபதி என்ன பண்ணுறாரு? செவ்வாய் நீச்ச பா பாவத்துவம் அப்படிங்கிற ஒரு வரி வருது. அவருக்கு எந்த ஒரு சுப தொடர்பும் இல்லை. இல்லைன்னாலுமே ரைட், பரவாயில்ல. எப்பயுமே ஆறாம் அதிபதி பலம் குறையணும். ஆறாம் அதிபதி எதிரி இல்லையா, பலம் குறையணும். பலம் குறைஞ்சி ச கொஞ்சம் ஒளிக்கிறதுனுடைய ஏதாவது சுவர் பார்வை தொடர்பு ஏற்பட்டால் நம்ம நல்லா இருந்திருக்கும். ஏன் இல்லை இல்லைன்னாலும் உங்களுக்கு ராசி அதிபதி ஆறில் மறைகிறாரு, குருவின் பார்வையில் வர்றாரு. நிறைய டேலண்ட்டு இது பண்ணுறீங்க. ஆறாம் இடம் சுகத்துவமான அரசு வேலை கிடைக்குன்னு ஒரு வரி சொல்கிறாங்கல்ல. ஆறாம் இடம் சுகத்துவம், பத்தாம் அதிபதி பன்னிரெண்டில் மறைவு. பன்னெண்டில் மறையும் போது உங்களுக்கு வேலை கிடைக்கும். இந்த குரூப் டூ டூ ஏ இந்த மாதிரி பரீட்சை எழுதுறவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஆனால் தூர இடம் நவுத்தும். தூர இடங்களுக்கு நீங்கள் வேலைக்கு போஸ்டிங் ஆர்டராக போடுற அமைப்பு வரும். படிக்கிற வயசில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, பெண்களுக்கோ குழந்தைகளுக்கோ வெளியூரில் கொஞ்சம் தூரமாக போய் நீங்கள் படிப்பை தொடரக்கூடிய அமைப்பு வந்துடும். ப்ளஸ் டூ முடிஞ்சாச்சு சார், என் பையனுக்கு வேறு காலேஜ் பார்க்குறேன். காலேஜுன்னா ஒரு இரநூறு முந்நூறு கிலோமீட்டருக்கு அந்தானே கிடைக்கும். அவன் அவன் டிஸ்டன்ஸை பொறுத்து ஒரு இரநூறு முந்நூறு கிலோமீட்டர் இங்கே கிடைச்சாலும் படிக்க மாட்டாம்பாங்க. பன்னெண்டில் குரு அங்கே தான் எனக்கு நல்ல காலேஜ். எல்லாமே ஒரே காலேஜ் தான், ஒன்றும் பெரிய மாற்றம்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாமே அண்ணா யூனிவர்சிட்டி சிலபஸ் தான், அதனுடைய கண்ட்ரோல் தான். நீ இன்ஜினியரிங் படி, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படி, எது வேணுமாலும் படி. தூர இடங்களுக்கு போய் படிக்கிற அமைப்பு கூடுதலாக இங்கே கிடைக்கும். தூர இடத்துல தூர காலேஜில் படித்தா அது ஒன்றும் பெரிய ஸ்பெஷலாலாம் ஒன்றும் அவங்க ஒன்றும் சொல்லிக் கொடுக்காதில்ல. அதெல்லாம் சும்மா. படிக்கிறவன் எங்கே இருந்தாலும் படிப்பான், அந்த நாலேஜ் எங்கே இருந்தாலும் வந்துடும். அதனால் அதெல்லாம் ஒன்றும் தப்புலாம் சொல்கிறதுக்கு இல்லை. ஆக இப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அந்த ராசிக்கு பன்னெண்டாம் இடமும் பன்னெண்டாம் இடத்தை தொடர்பு கொள்ளி ஆறாம் இடமும் வலுவாக இருக்கிறதுனால படிக்கிறவங்களுக்கு நல்ல கல்வி வரும். வேலைவாய்ப்பை எதிர்த்து பார்த்துட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு பெண்களுக்கோ வேலைவாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். இதுதானே முக்கியம். வேலை எப்போ கிடைக்கும், கல்யாணம் எப்போ நடக்கும், என்ன நோய் எப்போ தீரும், கடன் எப்போ தீரும், எல்லாம் இதுதானே எதிர்பார்க்குறீங்க. ராசி பலன்குள்ளேயும் அதான் எதிர்பார்க்குறீங்க. ஆறாம் இடம் வளர்க்கும்போது கடன் கூடும்.
ஆறாம் இடத்தை குரு பார்க்குறார், நல்லதுக்காக கடன் கூடும், படிக்கிறதுக்கு பணம் சே கட்ட வேண்டிய அமைப்பு வரும். சாதாரண ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் படிக்க வைக்கலாங்கிறவங்க என்ன பண்ணுவீங்க? இன்ஜினியரிங் படிக்க வைப்பீங்க. இன்ஜினியரிங் படிக்க வச்சா செலவு அதிகம். என் பையன் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸுக்கு போவான், இன்ஜினியரிங் போவான்னு நினைப்பேன், அவனுக்கு டாக்டர் சீட்டு கிடச்சிடும். அப்போ என்ன பண்ணுவீங்க? இந்த மாதத்தில் படிப்பு ப்ளஸ் டூவோ இதெல்லாம் முடித்து வெளியே வரவங்க, இல்லை டென்த்தே முடித்து இதெல்லாம் முடித்து வெளியே வர்றவங்களுக்கு கண்டிப்பாக டாக்டர் சீட்டுக்குண்டான வாய்ப்பு அதிகமாக உண்டு. ஆ அதனால் உங்களுக்கு கல்வி நிலை இந்த அமைப்பில் மேம்பட்டே இருக்கும். குடும்ப ஒற்றுமை நன்றாகவே இருக்கும். ரெண்டாம் அதிபதி நல்லா இருக்கார், குருவோடு இணைஞ்சிருக்கார், குடும்ப ஒற்றுமை நல்லாவே இருக்கும். படிக்கக்கூடிய வயசு இந்த வயசு, குடும்பம், சொத்து சேர்க்கணும், பெரும்பாலும் தான் எதிர்பார்ப்பு. நான் நிறைய சொத்தை சேர்க்கணும், கார் வாங்கணும், வீடு வாங்கணும், நகை எடுக்கணும். நகை எழுபதாயிரம் போயிடுச்சு இப்போ அவனுக்கு, ஆனால் எடுக்கணும். இது எல்லாமே எதிர்பார்ப்பு கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய ஒரு மாதம். புது இடம் வாங்கினேன், வீடு கட்ட முடியல, கணவன் மனைவி உறவு நல்லா இல்லை, இது எல்லாமே எதிர்பார்க்குறீங்க இல்லை. குடும்பத்தில் குடும்பத்தில் விரிசல் இருக்குது, அது எப்போ ஒன்று சேரும்? விரிசல்னா என்ன? கணவன் மனைவி நல்லா இல்லை, கணவன் மனைவி ஆளுக்கு ஒரு பக்கம் இருக்கிறீங்க. இதே மிதுன ராசியில் இருக்கிறவங்க கணவன் மனைவி தூரமாக இருக்கிற அமைப்பு இருக்குது. தூரமாக இருந்துக்கிட்டு ஒன்று பேச முடியாது, சேர முடியாது, ஃபோன்லேயே காண்டாக்ட் பண்ணிக்கிட்டு இப்படி ஓடுற லைஃபும் இருக்குது. இது இப்படியே தான் போகுமா? நமக்கு மாற்றம் வருமா? ஒன்றா சேர்ந்து ஒரு இடத்துல வே வேலை பார்ப்போமா? சில பேருக்கு சுபப்பிரிவு அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வேலை செய்யும். சுபப்பிரிவு அப்படின்னா என்ன? நீங்கள் ஒரு பக்கம் ஜாப்பில் இருப்பீங்க, அவங்க ஒரு பக்கம் ஜாப்பில் இருப்பாங்க. ஃபோன்லேயே இல்லை வீக்லி ஒன்ஸோ இல்லை மாதம் ஒன்ஸோ தான் நீங்கள் நேராக பார்த்துக்க முடியும், சந்திக்க முடியும், பேச முடியும். பக்கத்துலேயே இருந்தால் பரவாயில்ல, அவங்க இரநூறு முந்நூறு கிலோமீட்டரில் இருக்காங்க, நான் இங்கே இருக்கேன், என்ன பண்ணுறது அப்படிங்கிறவங்களுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிற அமைப்பு அங்கே கண்டிப்பாக கொடுக்கும். இது வரைக்கும் சங்கடத்துலேயும் இந்த கடன்லேயும் பிரச்சனையும் தீர்ந்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு கடன் படிப்படியாக குறையக்கூடிய அமைப்பு இதெல்லாம் நிச்சயமாக உண்டு. கடன் பிரச்சனை தீரும். யாருக்கு கடன் இல்லை? எல்லாருக்கும் இருக்குது. கடன் பட்டு நிம்மதியாக இருக்கிறவன் இருக்கான், நிம்மதி இல்லாத போகிறவன் இருக்கான். இதில் கொஞ்சம் நிம்மதி இல்லாமல் இப்போ இப்போ போகிற அமைப்பு வரும். காரணம் ஒம்பதில் சனி வராரு. ஒம்பதாம் ஒம்பதில் சனி வந்துட்டால் தகப்பனார் பா தகப்பனாருடைய மனசு கெட்டு போகும். தகப்பனார் நல்லா இருக்க மாட்டார். நல்லா இருக்க மாட்டார்னு அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கிற வேலையை விட்டுருவார். இந்த ராசிக்கு தகப்பனார் அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கிற வேலையை விட்டுருவார். வேறு வேலை தேடலாம், இதோட கொஞ்சம் அதிக சம்பளத்துக்கு போகலாம், இது கொஞ்சம் மாதிரி பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு நினச்சி வேலையை விட்டுருவார். அப்புறம் வேலையே கிடையாது. இப்போ ரெண்டு வருஷமாக தான் நடந்துச்சு அவங்களுக்கு. மிதுன ராசிக்காரனுக்கு ஒம்பதில் சனி ரெண்டு வருஷமாக இருக்குது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரலில் தான் அது மாறுவார். மாறினாலும் இந்த மாதமே கொஞ்சம் ரிலீஃப் உங்களுக்கு உண்டு.
மிதுன ராசி அந்தளவுக்கு கொடுமையெல்லாம் நீங்கள் ஏற்கனவே சந்திச்சிட்டிங்க, இப்போல்லாம் சந்திக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அதுமாதிரி திருமண வயசில் இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக கல்யாணம்ங்க கூடி கை கூட வரும். பையனுக்காக இருந்தாலும் கல்யாணம் கை கூட வரும். வேலையில் இருக்கேன் சார், எனக்கு இந்த கம்மி சம்பளத்திலே இருக்கிறேன், வேறு வேலைக்கு போகலான்னு இருக்கிறேன், கண்டிப்பாக போவீங்க. இதோட கூடுதலாக சம்பளம் வாங்குவீங்க. ஆக உங்களுக்கு வளர்ச்சிக்கு உண்டான அமைப்பு கண்டிப்பாக உண்டு. சில குடும்பங்களில் பிரிவினைவாதங்கள் தலை துவங்கி நிற்கும். பிரிவினை எதுக்குமே கட்டுப்படாத, எந்த பாதிக்கும் தரப்படாத, பண கஷ்டம், பொருள் கஷ்டம், இருக்கிற நகை நட்டெல்லாம் கொண்டு போய் வந்து அடவுக்கு வைக்கிறதோ இல்லை சேல் பண்ணுறதோ இந்த அமைப்பும் சில குடும்பங்களில் நடக்குங்கிறது தான் உண்மை. ஆக வந்து நல்லதும் உண்டு கெட்டதும் உண்டு அப்படிங்கிற அமைப்பு இங்கே கண்டிப்பாக உண்டு. மிதுனம்னா அதுதான் நம்ம சொல்லலாம், நல்லதே நடக்கும்லாம் எதுலேயுமே சொல்ல முடியாது. இந்த ராசி பலனே பொதுவானது தானே. ஒரு இருபது சதவீதம் பிறகு தான் ராசி பலன் நான் சொல்கிறது பொருந்தும். ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னே, நாலு வருஷத்துக்கு முன்னே, ஏன் அஞ்சு வருஷத்துக்கு முன்னே எங்களுக்கெல்லாம் அஷ்டம சனி முடிஞ்சு போய் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான் நீங்கள் படாத பாடு போட்டீங்க. இப்போ ரெண்டு வருஷமாக தான் இங்கே கொஞ்சம் நல்லா இருக்கிறீங்க, சுமாராக இருக்கிறீங்க. இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே வந்து எல்லாமே மாறிடுமான்னா அதுவும் இல்லை. கடன் பட்டீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிகிட்டு இருக்கிறீங்க. ஆனால் இருந்தாலும் இன்னும் ஒரு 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 அமைப்பில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் இப்போ குழந்தைகள் வெளியூரில் வேலையில் இருக்கும், மனைவி ஒரு பக்கம் வேலையில் இருப்பாங்க, நீங்கள் ஒரு பக்கம் வேலையில் இருப்பீங்க. இப்படி குடும்பம் ஆளுக்கு ஒரு பதமாக சிதறி கிடைக்கிற அமைப்பு உண்டு. அதையெல்லாம் இனிமேல் படிப்படியாக குறைஞ்சி எல்லாம் ஒரு இடத்துல சேர்ந்து ஒரு இடத்துல சேர்ந்து அசம்பிள் ஆகி குடும்பத்துலேருந்தே எல்லாமே அங்கங்கே வேலைக்கு போகிற மாதிரி ஒரு அமைப்பு உருவாக்கும். வீட்டினுடைய அமைப்பு எதிர்பார்க்குறீங்க. நாலாம் இடத்தோடு கேது தொடர்பு கொள்கிறார். எப்பயுமே வந்து லக்ன ராசி அதிபதி புதன் குருவனுடைய பார்வையில் வந்துட்டாவே உங்களுக்கு பணம் கிடைக்கும், அதுக்குண்டான வீடு கிடைக்கும், லோனு கிடைக்கும். லோனை எதிர்பார்த்திருந்தவங்களுக்கு லோன் கிடைக்கும். ஒரு டாக்குமெண்ட் சிக்கல் இருக்குது, நிலத்தை செட்டில்மெண்ட் பண்ண முடியல, நிலம் கொடுத்து வாங்கி அஞ்சு வருஷம் ஆகுதுங்க, பணத்தை நான் கரையம் பண்ணுறதுக்கே பணம் கிடைக்கல, அது கண்டிப்பாக பணம் கிடைக்கும், கரையம் பண்ணுவீங்க. இதெல்லாமே உங்களுடைய எதிர்பார்ப்பு தானே. ஆக இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய அமைப்பு இங்கே கண்டிப்பாக உண்டு. ஆக இந்த டைவர்ஸ் கண்டிஷனுக்கு போன பெண்களுக்கும் அதே மாதிரி தான், டைவர்ஸ் கண்டிஷன் போன ஆண்களுக்கும் அதே மாதிரி தான். எனக்கு லைஃபே வேண்டாம் அப்படின்னு சொல்லி போனவங்க திரும்ப இல்லை இல்லை நான் அவருடைய சேர்ந்து வாழ்கிறேன் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு கண்டிப்பாக வருவீங்க. ஏன்னா ராசி அதிபதி குருவினுடைய பார்வையில் வந்துட்டாவே உங்கள் மனமாற்றம்ங்கிறது கண்டிப்பாக உண்டு. ரெண்டு, நான்காம் இடத்து குரு பார்க்குறதும் ஆரோக்கியத்தை குறிக்கும். ஆரோக்கியம்னா என்ன? ஏற்கனவே நோய் இருந்து நீங்கள் ஆரோக்கியம் கெடலை, உங்கள் ஆரோக்கியம் கெட்டது, மனசு கெட்டது, வாழ்க்கையில் ஏற்பட்ட சில சிக்கல்கள். பிள்ளைங்க நல்லா இல்லை, மனைவி நல்லா இல்லை, நல்லா இல்லைன்னா பிள்ளைங்க குடும்பத்தை அவங்க கல்யாணம் பண்ணி கொடுத்தான் நல்லா வாழலை, அது ஒரு மன உளைச்சல் தான். மனைவிக்கு உடல்நலம் பாதிச்சது, நல்லா இல்லை, மன உளைச்சல் தான். அப்போ அதை பார்த்து பார்த்தே உங்கள் ஆரோக்கியமும் சேர்ந்து கெட்டு போயிடும்.
அப்போ பிள்ளையினுடைய உங்கள் பொண்ணோட பையனோட வாழ்க்கை ஒரு முடிவுக்கு வரும். ஒரு ஃபைனல் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிற அமைப்பு வரும். மனைவிக்கும் உடல்நலம் சீராகும், அவங்களும் நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வரும். இது ரெண்டும் வரும்போது நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க. இப்போ குடும்பத் தலைவன் எப்போ நிம்மதியாக இருப்பான்? பிள்ளைங்க சந்தோஷமாக இருக்கணும், மனைவி சந்தோஷமாக இருக்கணும், மகள் எல்லாமே கொடுத்த இடத்துல நல்ல சந்தோஷமாக வந்துட்டு போயிருந்து அவன் தலைவன் ஆரோக்கியமாக இருப்பான். ஆ அப்போ அந்த ஆரோக்கியத்துக்குண்டான வழிவகை கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஆக மிதுன ராசி அன்பர்கள் எல்லாத்துக்குமே நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் கூடக்கூடிய மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இருக்கும். நன்றி, வணக்கம்.